தோராயமா 60 வயசு இருக்கிற சாவித்ரி அம்மா 10 கிலோவுக்கு சமைச்சு வைக்கிற ஒரு பெரிய கிண்ணத்தை தலையில வச்சுக்கிட்டு வீடு வீடா போய் பிச்சை எடுத்து அந்த கிண்ணம் நிரம்பினதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்துட்டு பெருந்தீனி சோம்பேறிங்களா மாறி போன அவங்க பையன் வாசுதேவ் மருமக சுகன்யா முன்னாடி வைப்பாங்க. சோம்பேறி பெருந்தீனியான கணவனும் மனைவியும் ஆஹா ஓஹோ அப்படின்னு அதை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாரே வா சுகன்யா, இன்னைக்கு நம்ம அதிர்ஷ்டம் நல்லா இருக்கு. ஆமாங்க, எல்லா விதமான குழம்புங்க, காய்ங்க கூட சேர்ந்து கோழி குழம்பும் மீன் குழம்பு கூட வந்திருக்கு. சுகன்யா, மீன் குழம்பு அப்படின்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, இந்த மீன் குழம்ப நீயே சாப்பிடு, நல்லா இருக்கு. உங்களுக்கு கோழி குழம்புனா பிடிக்கும் இல்லையா, நீங்க அந்த கோழி குழம்பு சாப்பிடுங்க. சரி சுகன்யா, உனக்கு தலைக்கறி குழம்புனா ரொம்ப பிடிக்கும்ல, அம்மா நாளைக்கு தலைக்கறி குழம்பு வாங்கிட்டு வா, சுகன்யாவுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அத்தை, எனக்கு தலைக்கறி குழம்பு வாங்கிட்டு வரும்போது அவருக்கு போட்டி குழம்பு வாங்கிட்டு வாங்க, அவருக்கும் போட்டி குழம்புனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே சுகன்யாவுக்கு ரொம்ப பிடிச்ச மீன் குழம்ப சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. வாசுதேவ் அவனுக்கு ரொம்ப பிடிச்ச கோழி குழம்ப சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அத பார்த்து, மகனே வாசுதேவ், நீ சொன்ன தலைக்கறி குழம்பையும் வாங்கிட்டு வர, மருமக கேட்ட போட்டி குழம்பையும் வாங்கிட்டு வர. இப்படி சொல்லிக்கிட்டு இங்கேயே இருந்தா எப்படி அத்த? போங்க, போய் தலைக்கறி குழம்பும் நான் கேட்ட மாதிரி அவருக்கு போட்டி குழம்பையும் நீங்க வாங்கிட்டு வாங்க. மகனே வாசுதேவ், இப்படி என் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் பிச்சை எடுத்துட்டு வந்து நான் உங்களுக்கு அதை கொடுக்கறேன். ஆனா உன் அப்பா சமாதி இருக்கிற அந்த பண்ணைய மட்டும் நீ வித்துறாதப்பா. இன்னைக்கு நான் அதை விற்க மாட்டேமா. என்னைக்கு நீங்க எங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போடாம விடுறீங்களோ அன்னைக்கு மட்டும்தான் அந்த பண்ணைய நான் விக்கிறதுக்கு பாப்பேன், சரியா? அப்படின்னு சொன்னதும் சாவித்ரி அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த ஒரு வார்த்தை போதும்பா, நானும் போனதுக்கு அப்புறமா உங்க அப்பா சமாதி கிட்டேயே எனக்கு ஒரு சமாதி கட்டிடு, அதுக்கப்புறமா உன் இஷ்டம். ஆ சரி சரி அத்தை, இப்போ நீங்க போங்க, நானும் அவரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சாப்பிடு மருமகளே சாப்பிடு. இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து சோம்பேறிங்களா மாறி போய் 5 ஏக்கரை சாப்பிட்டுட்டீங்க. இப்போ அவரோட சமாதி இருக்கிற அந்த பண்ணை மட்டும்தான் மிச்சம் இருக்குது. அத காப்பாத்துறதுக்காக தான் ஒரு காலத்துல தானம் செஞ்ச இந்த கையாலேயே இப்போ தர்மம் செய்யுங்க அம்மா அப்படின்னு நான் பிச்சை எடுக்கிறேன் அப்படின்னு கஷ்டமா சாவித்ரி அம்மா கண்ணீர் விட்டாங்க. வாசுதேவும் சுகன்யாவும் எதையும் கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு சாப்பிடுற வேலைய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அங்க இருக்கிறது பிடிக்காம சாவித்ரி அம்மா வெளியே வந்தாங்க. கவலையா கண்ணீர் விட்டுக்கிட்டே அவங்க புருஷனை நினைச்சுக்கிட்டாங்க. உங்களுக்கு வந்த உடல்நல குறைவு உங்க கூடவே சேர்ந்து எனக்கும் வந்திருந்தா நான் கூட உங்க கூடவே வந்திருப்பங்க. ஆனா என்ன செய்யறது அப்படின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த சாவித்ரி அம்மா கிட்ட ஒரு கிண்ணம் நிறைய தலைக்கறி குழம்பையும் இன்னொரு கிண்ணத்துல போட்டி குழம்பையும் எடுத்துக்கிட்டு அபர்ணா வந்தா. நான் உன்கிட்ட தான் வரலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அபர்ணா, ராத்திரி என்னோட வீட்டுக்கு குழந்தை தவழ்ந்து வர மாதிரி வந்து எதனா சோறு குழம்பு மீந்தா அதை வீணாக்கிடாதீங்க, நான் வந்து அதை வாங்கிக்கிறேன்னு நீங்க சொன்ன வார்த்தை எனக்கு ஞாபகம் இருக்கு சாவித்ரி அம்மா. அதுக்கு தான் இதை எடுத்துட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷம் அபர்ணா. இந்த தலைக்கறியும் போட்டி குழம்பு மட்டும்தான் மிச்சம் இருக்கா? சோறு மீறலையா? மீறல சாவித்ரி அம்மா, இது ரெண்டு மட்டும்தான் மிச்சம் இருக்கு அப்படின்னு சொன்னதும் சாவித்ரி அம்மா அதை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. பையனும் மருமகளும் சாப்பிடுற பெரிய கிண்ணத்துல அதை போட்டாங்க. வாசுதேவும் சுகன்யாவும் இன்னும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. சாவித்ரி அம்மா அந்த கிண்ணத்தை எடுத்துட்டு வந்து வெளியே இருந்த அபர்ணா கிட்ட அத கொடுத்துட்டாங்க. இப்படி எவ்வளோ நாளைக்கு நீங்க கஷ்டப்படுவீங்க சாவித்ரி அம்மா? என்ன அந்த சிவையா அவர்கிட்ட கூப்பிட்டுக்கிற வரைக்கும். சிவையா உங்களை கூப்பிட்டதும் நீங்க போய் சேர்ந்துருவீங்க. பெருந்தீனியான உங்க பையனும் மருமகளும் உங்களுக்கு இருக்கிற பண்ணையையும் வித்து சாப்பிட்டுருவாங்க. அப்புறமா வீட்டையும் வித்து சாப்பிட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அப்படின்னு அபர்ணா கேட்ட உடனே சாவித்ரி அம்மா எதுவும் பேசாம இருந்துட்டாங்க. நீங்க இருக்கும்போதே பெருந்தீனி சோம்பேறிங்களான உங்க பையனுக்கும் மருமகளுக்கும் நல்ல புத்தியை எடுத்து சொல்லி அவங்கள உருப்படுற மாதிரி நீங்க செய்யலாம்ல? செய்யணும்னு எனக்கும் இருக்கு அபர்ணா. ஆனா என்ன செய்யறது? நான் எவ்வளவு சொன்னாலும் ரெண்டு பேருமே கேட்க மாட்றாங்க. பண்ணைய வித்துருவோன்னு என்ன மிரட்டுறாங்க. அப்போ நீங்க பக்கத்து ஊர்ல இருக்கிற ஜலபதி ஐயாவை சந்திங்க. உங்க பிரச்சனைய சொல்லுங்க. அவரு உங்களுக்கு ஏத்த மாதிரி எதனா செய்வாரு. கண்டிப்பா உங்க பையனுக்கும் மருமகளுக்கும் நல்ல விதத்துல புத்தி புகட்டுவாரு. அப்படின்னா தாமதிக்காம நான் இன்னைக்கே போய் அவரை பாக்குறேன் அப்படின்னு சொன்னதும் அபர்ணா அங்கிருந்து போயிட்டா. சாவித்ரி அம்மா கூட தாமதிக்காம பொறுமையா காட்டு வழியா பக்கத்து ஊருக்கு போய் அங்க இருக்கிற பெரிய ஆளு ஜலபதி ஐயாவை சந்திச்சாங்க. சொல்லுங்கம்மா. ஐயா, என் பேரு சாவித்ரி அம்மா. நானு பக்கத்து ஊரு. ஆமா, உங்களுக்கு வந்த பிரச்சனை என்னன்னு சொல்லுங்கம்மா. ஐயா, என் புருஷன் போனதுக்கு அப்புறமா என் பையன் வாசுதேவ், என் மருமக சுகன்யா பயங்கரமான சோம்பேறி பெருந்தீனிங்களா மாறி போயிட்டாங்க. உழைச்சி கஷ்டப்பட்டு வாழுங்கன்னு நான் எவ்வளோ சொன்னாலும் கேட்காம 5 ஏக்கர் நிலத்தை வித்து சாப்பிட்டாங்க அப்படின்னு சாவித்ரி அம்மா சொல்லும்போது ஜலபதி அதை தீவிரமா கேட்டாரு. இப்ப என் புருஷ சமாதி இருக்கிற ஏக்கர் பண்ணையையும் வித்துருவோன்னு என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்கப்பா. நான் இருக்கும்போதே சொத்து மொத்தத்தையும் வித்துட்டு நடு ரோட்டுக்கு வரத பார்க்க முடியாம நான் இப்போ வீடு வீடா போய் பிச்சை எடுத்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறேன்ப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே கண்ணீர் விட்டாங்க சாவித்ரி அம்மா.
ஜலபதிக்கு கோவம் வந்துருச்சு. உடனே அவங்கள கூப்பிட்டு மிரட்டலான்னு அவரு பார்த்தாரு. ஆனா ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா அவருக்கு வந்த யோசனைய வச்சு அவரு அமைதியாக்கிட்டாரு. கஷ்டப்படாதீங்கம்மா, இப்போ நீங்க எதுக்கு என்கிட்ட வந்திருக்கீங்க? ஐயா, என் பையனுக்கும் மருமகளுக்கும் புத்தி வர மாதிரி செய்யுங்க. இருக்கிற அந்த 1 ஏக்கர் பண்ணையையும் வித்துட்டு அவங்க நடு ரோட்டுக்கு வராம பாத்துக்கோங்க அப்படின்னு சாவித்ரி அம்மா வேண்டிக்கிட்டாங்க. ஜலபதியும் ஒரு முடிவுக்கு வந்தாரு. இங்க பாருங்கம்மா, நீங்க இப்போ உங்க வீட்டுக்கு ஜாக்கிரதையா போங்க. நாளைக்கு உங்க வீட்ல பசியோட இருக்கிற உங்க பையனுக்கும் மருமகளுக்கும் இங்க, அதாவது என்கிட்ட வேண்டிய சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லி கூட்டிட்டு வாங்க. அவங்களுக்கு நான் நல்லா புத்தி புகட்டுறேன். புத்தி சொல்லி கொடுக்கும்போது அடிக்காம சொல்லி கொடுப்பா. நீங்க தாயிங்கிறத காட்டுறீங்களே அம்மா. அடிக்க மாட்டேன், திட்ட மாட்டேன், ஆனா தகுந்த புத்திய நான் புகட்டுவேன், என்ன நம்புங்க அப்படின்னு வாக்கு கொடுத்ததும் சாவித்ரி அம்மா சந்தோஷமா அங்கிருந்து போயிட்டாங்க. இப்படியே அந்த நாள் போச்சு. மறுநாள் ஜலபதி ஐயா சொன்ன மாதிரி பசின்னு கேட்ட பையனையும் மருமகளையும் கூட்டிக்கிட்டு ஜலபதி கிட்ட வந்தாங்க சாவித்ரி அம்மா. வாசுதேவ், சுகன்யா, பயங்கரமான சோம்பேறி பெருந்தி நீங்க, அப்படியா? ஆமாங்க ஐயா, இங்க வேண்டியதை சாப்பிடலான்னு என் அம்மா எங்க கிட்ட சொல்லி இங்க கூட்டிட்டு வந்தாங்க. ஆனா அப்படின்னு சொல்லும் போதே ரெண்டு வேலைக்காரங்க வீட்டுக்கு நடுவுல சாப்பாடு மேஜையையும் அப்படியே நாற்காலிங்களையும் போட்டாங்க. கமகமன்னு இருக்கிற பெரிய சாப்பாடு கிண்ணத்தை எடுத்துட்டு வந்து அந்த மேஜை மேல அவங்க வச்சாங்க. அந்த சாப்பாடு பாத்திரத்தை பார்த்த உடனே வாசுதேவுக்கும் சுகன்யாவுக்கும் வாயில எச்சி ஊறுச்சு. சந்தோஷமா சாப்பிடறதுக்காக வந்து உக்காந்துட்டாங்க. பாத்திரம் நிறைய இருக்கிற அந்த சோறை பார்த்து, இதெல்லாம் எங்களுக்கா? சாப்பிட்டா உங்களுக்கு, இல்லனா ஒரு நிபந்தனை இருக்கு. என்ன அது? சாப்பிடுற இடத்த விட்டு எழுந்துக்காம நான் எவ்வளவு போட்டாலும் நீங்க அவ்வளத்தையும் சாப்பிடணும். எதை கொடுக்கறனோ அதை சாப்பிடணும். எழுந்துட்டாலும் சாப்பிடாம போனாலும் நான் சொல்றபடியே நீங்க கேட்கணும். கேட்காம போயிட்டா சோறு தண்ணி இல்லாம ஒரு மாசத்துக்கு இருட்டு அறையில கைதிங்கள நீங்க இருக்கணும். இதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டாதான். நாங்க சாப்பிடாம எழுந்து போயிட்டா தானே எங்களுக்கு பிரச்சனை. ஆமா அப்படின்னு சொன்னதும் வாசுதேவ் சுகன்யா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா காரமா இருந்துச்சு. அவங்க கண்ணுல இருந்து தண்ணியே வந்துருச்சு. ஆனாலும் அவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த காரத்தை தாங்க முடியாம அந்த பக்கமா இருந்த பாத்ரூமுக்கு மாத்தி மாத்தி போய்கிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. சோர்ந்து போயிட்டாங்க. இதுக்கு மேல எங்களால முடியாதுன்னு நாங்க ஒத்துக்கிறோம். ஆமாங்க ஐயா, எங்களால இதுக்கு மேல சாப்பிட முடியாது.
அப்படின்னா நான் சொல்ற மாதிரி செய்றீங்களா? ஆ, செய்றோங்க ஐயா. ஆமாங்க ஐயா, செய்றோம் அப்படின்னு சொன்னதும் ஜலபதி சொன்ன வேலைய நல்லா யோசிச்சு பார்த்தாங்க. அதுக்கப்புறமா அவங்களும் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. ஐயா, நீங்க சொன்ன மாதிரியே 6 மாசத்துக்கு கஷ்டப்பட்டு பண்ணையில நல்ல விளைச்சல விளைவிக்கிறோம். ஆமாங்க ஐயா. அப்படி விளைவிக்காம போயிட்டா சாப்பாடு இல்லாம ஒரு மாசத்துக்கு கைதியா இருக்கணும். ஞாபகம் இருக்குல்ல? ஞாபகம் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வாசுதேவ் சுகன்யாவை கூட்டிக்கிட்டு போயிட்டான். கஷ்டப்பட்டு 2 பேரும் பண்ண வேலைங்களை பாத்துக்கிட்டாங்க. அத பார்த்து சாவித்ரி அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. 6 மாதங்கள் ஆச்சு. நல்ல விளைச்சல் கைக்கு வந்துச்சு. பயங்கரமான சோம்பேறி பெருந்தீனிங்க வாசுதேவ் சுகன்யா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உடனே ஜலபதி கிட்ட வந்து, ஐயா, நீங்க கொடுத்த கெடு முடிஞ்சு போயிடுச்சு. எங்க கிட்ட இருந்த சோம்பேறித்தனமும் பெருந்தீனியும் போயிடுச்சு. இப்போ நாங்க நல்லா உழைக்கிறோங்க ஐயா. ரொம்ப சந்தோஷம். இனிமேலும் கூட நீங்க அப்படியே வாழணும். போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே வாசுதேவும் சுகன்யாவும் சந்தோஷமா அங்கிருந்து போயிட்டாங்க. நரசிப்பட்டினத்துல இருக்கிற வீரையா ரொம்பவே கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தான். வீரையா தினந்தோறும் காட்டுக்கு போய் கட்டைங்களை வெட்டி அதை வித்து வர பணத்தை வச்சு நோய்வாய்ப்பட்டிருக்க அவனோட மனைவிக்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் வீரையாவோட மனைவி ராதம்மாவுக்கு நோய் ரொம்ப அதிகமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. என்னங்க, இப்பெல்லாம் நாளுக்கு நாள் என்னால சுத்தமா நடக்க கூட முடியலங்க. நீங்க வெளியே கஷ்டப்பட்டுட்டு வந்தாலும் நான் உங்களுக்கு குறைஞ்சது சமைச்சு கூட கொடுக்க முடியாத நிலைமையில இப்போ இருக்கிறேங்க. இதுக்கு பதிலா நான் செத்து போறதே நல்லது அப்படின்னு சொல்லி ராதம்மா கஷ்டப்பட்டா. அப்போ வீரையா ராதம்மாவை கிட்ட அணைச்சுக்கிட்டு, அப்படிலாம் சொல்லாத ராதா, நீ இல்ல அப்படின்னா நான் எப்படி வாழ்வேன்னு நினைக்கிற சொல்லு. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, நான் உன்னை எப்படியாவது பிழைக்க வைப்பேன். நீ மட்டும் தைரியமா இரு. நான் பொழைச்சுப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்குள்ள எப்பவோ செத்து போயிடுச்சுங்க. நீங்க எனக்காக படுற இந்த கஷ்டத்தை என்னால பார்க்கவே முடியல அப்படின்னு மறுபடியும் அழுதா ராதம்மா. இப்படி ராதம்மா வார்த்தைக்கு வார்த்தை நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொன்னதுனால பாவம் வீரையா ரொம்ப கஷ்டப்பட்டான். ராதம்மாவை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு வீரையாவுக்கு தெரியல. வீரையா உடனே அங்கிருந்து போய் ராதம்மாவுக்கு வைத்தியம் பார்க்கற டாக்டரை சந்திச்சான். டாக்டர் ஐயா, நீங்க தான் எப்படியாவது என் மனைவிய காப்பாத்தணும். அவ இல்லனா நானும் இருக்க மாட்டேன் டாக்டர் ஐயா.
அப்படின்னு டாக்டர் கிட்ட கெஞ்சி கேட்டான் வீரையா. அப்போ அந்த டாக்டர், வீரையா, உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. ஒரு வேலை செய்யலாம். நான் பட்டணத்துல இருந்து கொஞ்சம் மருந்துங்களை வாங்கிட்டு வரேன். அதை வச்சு ராதம்மாவுக்கு நோயை குணப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யலாம் அப்படின்னு சொன்னாரு. டாக்டர் இப்படி சொன்னதுக்கு அப்புறமா தான் வீரையாவுக்கு உயிரே வந்துச்சு. சந்தோஷமா டாக்டர் கிட்ட, ரொம்ப நல்ல விஷயம் சொன்னீங்க டாக்டர் ஐயா. நீங்க உடனே அந்த மருந்துங்களை பட்டணத்துல இருந்து வாங்குங்க. அப்படியே வாங்கிட்டு வர வீரையா, ஆனா ஆனா ஆனானா என்ன டாக்டர் ஐயா சொல்லுங்க. ஒன்னும் இல்ல வீரையா, அந்த மருந்துங்க கொஞ்சம் விலை அதிகம். அவ்வளோ பணத்தை உன்னால கொடுக்க முடியுமான்னு நான் யோசிக்கிறேன். எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல டாக்டர் ஐயா, ஆனா என் ராதம்மா பொழைக்கணும். அதுக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்வேன். நீங்க பணத்தை பத்தி ஒன்னும் யோசிக்காதீங்க. நீங்க முதல்ல மருந்தை வாங்கிட்டு வாங்க. சரி வீரையா அப்படின்னு சொன்னாரு டாக்டர். வீரையா சந்தோஷமா போய் ராதம்மா கிட்ட டாக்டர் சொன்ன அந்த வார்த்தைங்களை சொன்னான். அப்போ ராதம்மா, எதுக்குங்க நீங்க அந்த மருந்துங்களை வாங்கிட்டு வர சொன்னீங்க? இப்போ அவ்வளவு பணத்துக்கு நீங்க எங்க போவீங்க சொல்லுங்க? எப்படியும் போக போற இந்த உயிருக்கு இவ்ளோ பணம் அவசியமா? உனக்கு ஒன்னும் தெரியாது, சும்மா இரு ராதா. நீ பொழைச்சுப்ப பாரு. அந்த பணத்தை பத்தி நீ ஒன்னும் யோசிக்காத அப்படின்னு ராதம்மாவுக்கு தைரியம் சொன்னா வீரையா. வீரையா மட்டும் மனசுல அவ்ளோ பணத்தை எப்படி சம்பாதிக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா. இப்போ அவ்ளோ பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னா தினமும் எவ்ளோ கட்டைங்களை வெட்டணும்? அது என்னால முடியுமா? இல்ல, நான் என் மனைவிக்காக எவ்வளவு வேணாலும் கஷ்டப்படுவேன் அப்படின்னு கோடாரிய எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போய் மரங்களை வெட்ட ஆரம்பிச்சா வீரையா. இப்படி காலையில இருந்து வீரையா மரங்களை வெட்டிக்கிட்டே இருந்தா. சாயந்தரம் வரைக்கும் இப்படியே வெட்டிக்கிட்டே இருந்தா. அப்புறம் வீரையா அந்த காட்டுல இருந்த ஒரு பெரிய மரத்துக்கிட்ட போய் அந்த மரத்தை வெட்டுறதுக்காக கோடாரிய சாணம் பிடிச்சுக்கிட்டு இருக்கும்போது வீரையாவுக்கு ஒரு சத்தம் கேட்டுச்சு. வீரையா, என்னை வெட்டி நீ என் கட்டைங்களை வித்துருவியா அப்படின்னு பேசிச்சு மரம். வீரையா அந்த சத்தம் இந்த மரத்துல இருந்து தான் வருதுன்னு யூகிச்சு, ஆமாமா, அதுக்கு என்ன மன்னிச்சிரு. என் மனைவிய நான் காப்பாத்தணும் அப்படின்னா எனக்கு பணம் ரொம்ப அவசியம். அதுக்கு தான் நான் கட்டைங்களை வெட்டி அதை வித்து பணம் சம்பாதிக்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த வேலையை விட்டா வேற எந்த வேலையும் தெரியாதுமா அப்படின்னு வீரையா அவன் கஷ்டம் மொத்தத்தையும் மரத்துக்கிட்ட சொன்னான்.
வீரையா கஷ்டத்துக்கு மரம் கவலைப்பட்டுச்சு. அப்போ அந்த மரம் வீரையா கிட்ட, வீரையா, உன்னோட கஷ்டத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. அதுக்கு தான் நான் உனக்கு ஒரு உதவி செய்யலான்னு நினைக்கிறேன். வீரையா, இப்போ நீ என்னை வெட்டி கட்டைங்களை வித்தா உனக்கு வர அந்த பணத்தை விட உனக்கு நான் தினமும் என் மரத்துல நிறைய விதவிதமான பழங்களை காய்க்க வைக்கிறேன். அதை எடுத்துட்டு போய் நீ வித்துரு, உனக்கு நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுச்சு மரம். அதுக்கு வீரையா ரொம்ப சந்தோஷப்பட்டான். ரொம்ப சந்தோஷமா, இனிமே நான் எந்த ஒரு மரத்தையும் வெட்ட மாட்டேன் அப்படின்னு சொன்னான். அப்போ அந்த மரம் ரொம்ப சந்தோஷப்பட்டு கொஞ்சம் பழங்களை வீரையாவுக்கு கொடுத்துச்சு. வீரையா அதை சந்தைக்கு கொண்டு போய் வித்து அது மூலியமா வந்த பணத்தை வச்சு மனைவி ராதம்மாவுக்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்தான். தினமும் வீரையா காட்டுக்கு போறது, அந்த மரம் அவனுக்கு பழம் கொடுக்கறது, வீரையா அந்த பழங்களை சந்தைக்கு கொண்டு போய் விக்கிறது. இதே கொஞ்சம் மாசமா நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அந்த மரத்துக்கு பக்கத்துல இருந்த இன்னொரு மரம் இப்படி சொல்லுச்சு. தோழி, நீ இந்த மானிடனை ரொம்பவே நம்பிக்கிட்டு இருக்க. எனக்கு என் அம்மா சொல்லிருக்காங்க, மனுஷங்களை எப்பவுமே நம்பக்கூடாது அப்படின்னு. உன்னோட தேவை முடிஞ்ச உடனே அவனுக்குள்ள இருக்கிற இன்னொரு மனுஷன் வெளியே வருவான் அப்படின்னு சொல்லுச்சு. ஆனா அந்த மரம் சொல்றத கேட்காம, இல்ல தோழி, மனுஷங்க எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. வீரையா ரொம்ப நல்லவன். அவனோட மனைவிக்காக அவன் படுற கஷ்டத்தை பார்க்கும்போது உனக்கே புரியலையா அவன் எப்படிப்பட்டவன்னு அப்படின்னு அந்த மரம் இன்னொரு மரத்துக்கிட்ட சொல்லுச்சு. இன்னொரு பக்கம் வீரையாவோட மனைவிக்கு வியாதி கொஞ்சம் கொஞ்சமா குணமாகிட்டு இருந்துச்சு. ராதம்மா பொறுமையா எழுந்து நடந்தா. என்னங்க பாத்தீங்களா, என்னால நடக்க முடியுது. உங்க நம்பிக்கை நிஜமாகிடுச்சுங்க. நீங்க என் மேல வச்ச அன்புனாலதான் என்னோட வியாதி குணமாகுச்சு அப்படின்னு ராதம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டா. ராதம்மாவை இப்படி பார்த்து வீரையா கூட ரொம்ப சந்தோஷப்பட்டா. இந்த விஷயத்த வீரையா அந்த மரத்துக்கிட்ட கூட சொன்னான். அம்மா, உனக்கு எத்தனையோ ஜென்மங்களா கடமைப்பட்டாலும் நீ செஞ்ச இந்த உதவிக்கு அது ஈடாகாது அப்படின்னு வீரையா அந்த மரத்துக்கிட்ட சொல்லி அழுதுகிட்டு இருந்தான். வீரையா நல்ல குணத்தை பார்த்து அந்த மரம் இன்னும் கொஞ்சம் பழங்களை தினமும் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ஒரு வியாபாரி வீரையா கிட்ட வந்து, வீரையா, எனக்கு ஒரு உதவி வேணும். அதுக்கு நான் உனக்கு நிறைய பணம் கொடுக்கறேன். சொல்லுங்க வியாபாரி ஐயா, உங்களுக்கு என்ன வேணும்? ஒன்னும் இல்ல வீரையா, காட்டுல ஒரு மரம் இருக்கு. அதோட விலையும் மதிப்பும் ரொம்ப அதிகமா. அந்த மரத்தை நீ வெட்டி எனக்கு கொடுத்தனா உனக்கு எவ்ளோ பணம் வேணும்னாலும் கொடுக்கறேன். இப்போதைக்கு இந்த பணத்தை வாங்கிக்கோ அப்படின்னு ஒரு பெட்டி நிறைய பணம் கொடுத்தான். எல்லா பணத்தையும் பார்த்த வீரையாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. சொல்லுங்க வியாபாரி, எங்க இருக்கு அந்த மரம்? இப்பவே அந்த மரத்தை வெட்டி உங்களுக்கு தரேன் அப்படின்னா வீரையா.
வியாபாரி வீரையாவை காட்டுக்கு கூட்டிட்டு போய் தினமும் வீரையாவுக்கு பழங்கள் கொடுக்கற அந்த மரத்தை காட்டி, இதான் அந்த மரம் வீரையா, எனக்கு நாளைக்கு காலையிலக்குள்ள இந்த மரத்தை வெட்டி கொடு அப்படின்னா. வீரையா அந்த மரம் அவனுக்கு செஞ்ச மொத்த உதவியையும் மறந்துட்டு பணத்துக்காக ஆசைப்பட்டு, சரி வியாபாரி, இந்த மரத்தை வெட்டி நான் உங்களுக்கு கொடுக்கறேன் அப்படின்னு சொன்னான். அவன் அப்படி சொன்னதை கேட்ட அந்த மரத்துக்கு ஒரே வழியா பயம் வந்துருச்சு. வீரையா, என்ன நீ என்ன வெட்ட போறியா? அப்படின்னா இவ்ளோ நாளா நமக்குள்ள இருந்த உறவு என்ன அப்படின்னு கண்ணீர் விட்டுச்சு அந்த மரம். உனக்கும் எனக்கும் இருக்கிற உறவு என்ன? நீ ஒரு மரம், நான் ஒரு மனுஷன், எனக்கு பணம் வேணும் அப்படின்னு கோடாரிய எடுத்து அந்த மரத்து மேல ஒரே போடா போட்டான். அப்ப கூட அந்த மரத்துக்கு இது புரியல, மனுஷங்க எப்பவுமே சுயநலவாதிதான்னு. அப்போ அதுக்கு பக்கத்துல இருந்த மரம் அதுகிட்ட சொன்ன வார்த்தைங்க ஞாபகம் வந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. வீரையா அந்த மரம் அவனுக்கு செஞ்ச உதவிய கொஞ்சம் கூட ஞாபகம் வச்சுக்காம சுத்தமா விசுவாசமே இல்லாம அந்த மரத்தை அவன் வெட்டிட்டான்.